அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். மத்தவங்க கூட நம்ம பேசும்போது அவங்களோட மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள பத்தின ஒரு ஆழமான புரிதல் நம்மளுக்கு ஏற்படும். இது மூலமா அவங்க கூட இருக்கிற உறவையும் நம்மளால வலுப்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி மத்தவங்களோட மனசை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மூணு வழிகளை இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஊர்ல ரெண்டு சகோதரர்கள் வசிச்சுட்டு வந்தாங்க. மூத்த சகோதரர் பார்வை இல்லாதவர். அதனால அவர் எப்பவுமே வீட்டுல தங்கி இருந்தாரு. தம்பி விவசாயம் செஞ்சுட்டு வந்தாரு. ஆனா வயல்கள்ல அதிக அளவுல கால்நடைகள் நடமாட்டம் இருந்ததுனால பயிர்கள் எல்லாமே நாசமாயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இத பத்தி மூத்த சகோதரர் கிட்ட இளைய சகோதரர் சொன்ன உடனே நான் இத பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த சகோதரர் வயல்ல அமர்ந்து விலங்குகள் வராம பாத்துக்கிட்டாரு. வயல்ல வந்து உட்கார்ந்திருக்கும் போது அவர் விலங்குகளோட சத்தத்தை கேட்டுட்டு இருப்பாரு. விலங்குகளோட சத்தத்தை கேட்டதும் இவரு சத்தமா கத்துவாரு. அந்த சத்தம் விலங்குகளை பயமுறுத்திடும். இந்த நடைமுறை பல நாட்கள் நீடிச்சது. ஒரு நாள் ஒரு மான் அவங்களோட வயலுக்கு வந்து அவங்களோட வேலிய உடைச்சிட்டு தப்பி ஓடிடுச்சு. ஆனா அந்த மானை துரத்திக்கிட்டே அந்த நாட்டு மன்னரும் வயலை வந்து அடைஞ்சாரு. அரசர் அந்த பார்வையில்லாத சகோதரரை பார்த்து, நீ இங்க ஒரு மானை பாத்தியா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வையில்லாத சகோதரர், அரசே, நான் ஒரு குருடன், நான் எப்படி மானை பார்த்திருக்க முடியும்? ஆனா என்னோட வயலை விட்டு ஓடி போன மிருகம் நீங்க வேட்டையாடுறதுக்கு தகுதி இல்லாததுங்கிறத என்னால சொல்ல முடியும். நீங்க உங்களோட நேரத்தை வீணடிக்காம திரும்பி போங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மனிதரோட வார்த்தைகளை கண்டு அரசருக்கு வியப்பா இருந்துச்சு. ஒரு குருடனால எப்படி இதையெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு மன்னர் ஆச்சரியப்பட்டாரு. நான் பின்தொடர்ற மான் நான் வேட்டையாடுறதுக்கு தகுதியானது கிடையாதுன்னு அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிச்சாரு. அரசர் பார்வையில்லாதவர்கிட்ட, நீ என்கிட்ட பொய் சொல்றியா? ஒரு புறம் நீ குருடன்னு சொல்ற, மறுபுறம் ஓடிய விலங்கு நான் வேட்டையாடுறதுக்கு தகுதி இல்லாததுன்னு சொல்ற அப்படின்னு அரசர் அவருடைய சந்தேகத்தை கேட்டாரு. அரசே, ஆண்மான் அப்படின்னு நீங்க நினைக்கிறது உண்மை கிடையாது. அது ஒரு பெண்மான், அதுவும் கர்ப்பமான பெண்மான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த அரசரும் கருவுற்று இருக்கிற மானை வேட்டையாட மாட்டாங்க. அதனாலதான் அந்த மான் நீங்க வேட்டையாடுறதுக்கு தகுதி இல்லாதது அப்படின்னு சொன்ன அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அரசருக்கு இன்னும் வியப்பா இருந்துச்சு. பார்வையற்றவனுக்கு அது ஒரு கருவுற்ற மானுன்னு எப்படி தெரியும் அப்படின்னு அந்த அரசரால புரிஞ்சுக்க முடியல.
ஆனாலும் இந்த மனிதர் ஆணித்தரமா சொல்றாரே, இத சரி பார்க்கணும் அப்படின்னு அரசர் முடிவு செஞ்சாரு. தளபதி கிட்ட அது உண்மையிலேயே கருவுற்ற மானான்னு நீங்க உறுதி செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. தளபதி அரசரோட கட்டளைய பின்பற்றி அந்த மானை தொடர்ந்து போனாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி வந்து ராஜா கிட்ட, பார்வையற்றவர் சொன்னது முற்றிலும் சரி, அது உண்மையிலேயே கர்ப்பமான பெண்மான் தான் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசர் வியப்புல ஆழ்ந்தாரு. அரசரோட மனசுல நிறைய கேள்விகள் எழுந்துச்சு. இறுதியா இதை எப்படி நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு அந்த பார்வையில்லாதவர்கிட்டயே கேட்டாரு. உண்மையிலேயே நீ குருடன் தானா, நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு பார்வை இல்லாதவர்கிட்ட அரசர் கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர் விளக்கம் சொன்னாரு. அரசே, நீங்க அந்த மானை பின்தொடரும் போது அதோட வேகமும் அதோட ஓடுற சத்தத்தையும் கேட்டு அது ஒரு மான் தான் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். எங்களோட வயலோட வேலியோட உயரம் அதிகம் கிடையாது, தாழ்வாதான் இருக்கும். அது ஒரு வழக்கமான மானா இருந்தா அந்த வேலிய எளிதா கடந்து போயிருக்கும். ஆனா அந்த வேலிய உடைச்சிட்டு இந்த மான் தப்பி ஓடி இருக்குது. அது ஒரு கர்ப்பமான மானா இருக்கிறதுனால வேலிய உயரமா தாண்ட முடியாம அந்த வேலிய தட்டி விட்டுட்டு போயிருக்குது அப்படின்னு விளக்கம் சொன்னாரு. மன்னர் பார்வையில்லாதவரோட திறமைய கண்டு ரொம்ப வியப்படைஞ்சாரு. பார்வையில்லாதவரை தன்னோட அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனாரு. அரசரோட அன்பான வேண்டுதலை அந்த பார்வையில்லாதவரால மறுக்க முடியல. அரசரும் பார்வையில்லாதவரும் அரண்மனைக்கு போனாங்க. அரசி அவங்கள பார்த்த உடனேயே ஒரு புன்னகையோட வரவேற்று அவங்க ரெண்டு பேருக்கும் காலை உணவை பரிமாறினாங்க. அரசிக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் எப்பவுமே எனக்கு அவங்க கையாலதான் சமைச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு புன்னகையோட சொன்னாரு. அதை கேட்ட அந்த பார்வை இல்லாதவரும் ஒரு சிரிப்போட சாப்பிட்டு முடிச்சாரு. ரெண்டு பேரும் காலை உணவை முடிச்சிட்டு அரண்மனை தோட்டத்துல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அரசர் பார்வை இல்லாதவர்கிட்ட ஏன் ரொம்ப மௌனமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க அரசே, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா அப்படின்னு கேட்டாரு. அரசர் எதுனாலும் கேளு அப்படின்னு சொன்னாரு. அரசி உண்மையிலேயே சந்தோஷமா தான் இருக்கிறாங்களா அப்படின்னு அந்த பார்வை இல்லாதவர் கேட்டாரு. இத்தனை வகையான உணவுகளை சமைச்சு அவ கையாலேயே எனக்கு தினமும் பரிமாறுறா, அவளை பார்த்து ஏன் உனக்கு இப்படி கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னு அரசர் கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர், அரசி பரிமாறின தோசை லேசா கருகி இருந்துச்சு. யாரோட மனசுல ரொம்ப சோகம் இருக்குதோ அவங்க சமைக்கும் போது அவங்களால சமையல்ல கவனம் செலுத்த முடியாது. கவன சிதறல் ஏற்பட்டதுனாலதான் தோசையும் லேசா கருகி இருந்துச்சு அப்படின்னு அந்த பார்வை இல்லாதவர் அரசர்கிட்ட சொன்னாரு. அரசர் ஒரு நிமிஷம் மௌனமா இருந்தாரு. அதுக்கப்புறமா சொன்னாரு, ஆமா, நீ சொல்றது உண்மைதான். அரசி என்னதான் எனக்கு தினமும் பரிமாறினாலும் அரசி முன்ன போல சந்தோஷமா இல்ல, சோகமாதான் இருக்கிறாங்க. கண்டிப்பா எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் வரும் அப்படிங்கறதுனாலதான் நான் இத பத்தி கேட்காம இருக்கிறேன். இதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு அரசர் கேட்டாரு. பார்வை இல்லாதவர் சொன்னாரு, அரசே, நீங்க சீக்கிரமாவே அரசி கிட்ட போய் என்னன்னு கேளுங்க.
நீங்க அவங்க கிட்ட நேரம் ஒதுக்காததுதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம். கணவர்கிட்ட எல்லா மனைவியும் எதிர்பார்க்கறது இந்த ஒண்ணுதான், அவங்களுக்கான நேரத்தை தினமும் நீங்க ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, நீ சொல்றது உண்மைதான். இப்பெல்லாம் நான் அரசிக்காக நேரத்தை ஒதுக்குறதே கிடையாது. நான் இத கண்டிப்பா மாத்திக்கிறேன் அப்படின்னு அரசர் சொன்னாரு. ஆமா, விலங்குகளை பத்தி தான் உனக்கு தெரியும்னு பார்த்தா பெண்களோட மனசுல கூட என்ன இருக்கும்னு உனக்கு தெரியுமா? எப்படி இதெல்லாம் நீ கத்துக்கிட்ட அப்படின்னு அரசர் கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர், அரசே, நம்மளோட மனசு எப்ப நிகழ்காலத்துல இருக்குதோ அப்ப அந்த நிகழ்காலத்துல நம்மளோட கவனம் அதிகமாகும். இப்படி நிகழ்காலத்துல நம்மளோட கவனம் இருக்கும்போது நம்மளோட மனசு அமைதிப்படும். இப்படி நம்மளோட மனசு அமைதிப்படும் போது மத்தவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு கூட நம்மளால அறிய முடியும். நான் உங்களுக்கு மூணு வழிகளை சொல்லித்தரேன். இது என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதை நான் கத்துக்கும் போது எனக்கு பார்வை இருந்துச்சு. முதல் வழி கண்களை கவனிக்கிறது. நம்ம மத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்களோட கண்களை பார்க்கணும். கண்கள் பெரிதா இருந்துச்சுன்னா அவங்க நம்ம சொல்றதுல ஆர்வம் காட்டுறாங்கன்னு அர்த்தம். கண்கள் சுருங்குச்சுன்னா அவங்க நம்ம சொல்றதுல ஆர்வம் காட்டலைன்னு அர்த்தம். ஒரு நபர் பொய் சொன்னா அவங்களோட கண்கள் நம்மளோட கண்களை பார்க்காது, அதை தவிர்க்கிறதுக்கே முயற்சி செய்யும். ஒருவேளை அவங்களோட கண்கள் அங்கேயும் இங்கேயும் அலைப்பாஞ்சுச்சுன்னா உரையாடல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க ஒரு வழி கண்டுபிடிக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அவங்க அசௌகரியமா உணர்றாங்கன்னு அர்த்தம். இரண்டாவது முறை முகபாவனைகளை கவனிக்கிறது. ஒருத்தங்களோட புருவம் கீழே போச்சுன்னா அவங்க கவலையில இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒருத்தங்களோட புருவம் மேல போச்சுன்னா அவங்க ஆச்சரியம் அடைறாங்கன்னு அர்த்தம். ஒருத்தங்களோட வாய் கீழ் நோக்கி வளைவா இருந்து ஒரு சின்ன புன்னகைய கொடுத்தாங்கன்னா அவங்க சோகமா இருக்கிறாங்க, இல்லைன்னா எதையோ ஒன்ன இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களோட கண்கள் சின்னதாகி கன்னங்கள் உயர்ந்து பெரிய புன்னகைய கொடுத்தாதான் அவங்களோட புன்னகை உண்மையானது. நட்பையும் கருணையையும் அதை அடையாளப்படுத்துது. ஒருத்தங்களோட வாயை அவங்க இறுக்கி மூடிட்டு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அவங்க நீங்க சொல்றத ஒப்புக்கல, இல்லைன்னா நீங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். மூன்றாவது முறை அவங்களோட உடல் மொழியை கவனிக்கிறது, அதாவது பாடி லாங்குவேஜ பாக்குறது. நீங்க ஒரு நபர்கிட்ட பேசும்போது அந்த நபர் அவங்களோட காலை தட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா, இல்லைன்னா கை விரல்களை அசைச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க பொறுமை இழந்து உங்ககிட்ட ஆர்வம் காட்டலைன்னு அர்த்தம். அவங்க கையை கட்டிட்டு இருந்தாங்கன்னா உங்ககிட்ட இருந்து அவங்க எதையோ மறைக்கிறாங்க, இல்லைன்னா நீங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்கலைன்னு அர்த்தம். யாராவது முன்னோக்கி சாஞ்சிருந்தாங்கன்னா நீங்க சொல்றதுல அவங்க ஆர்வமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களோட பேச்ச கவனமா கேக்குறாங்க, மேலும் உங்களோட பேச்ச தொடர்ந்து கேட்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னு அர்த்தம். இந்த மூணு வழிகளும் மத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஆனா நீங்க நிகழ்காலத்துல இருந்து உங்களோட மனசை அமைதிப்படுத்தும் போது இதை விட பல விஷயங்களை நீங்களாவே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு அந்த பார்வையில்லாதவர் அரசர்கிட்ட சொன்னாரு. அடேங்கப்பா, இவ்ளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறியே, என்ன பத்தி, உன்னோட நாட்டோட மன்னரை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு அரசர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர், நான் சொன்னா நீங்க கோபப்படுவீங்க அரசே அப்படின்னு சொன்னாரு. அரசர் வியப்போட, பரவாயில்ல, அதெல்லாம் நான் கோச்சிக்க மாட்டேன், நீ சொல்லு, ஆனா உண்மைய மட்டும் சொல்லணும் அப்படின்னு அரசர் சொன்னாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர், நீங்க கனிவான இதயம் கொண்டவரா இருந்தாலும் நீங்க ஒரு கஞ்சன் அரசே அப்படின்னு சொன்னாரு. நான் ஒரு கஞ்சனா, எதை வச்சு சொல்ற அப்படின்னு அரசர் புரியாம கேட்டாரு. அதுக்கு அந்த பார்வை இல்லாதவர், அரசே, நான் உங்ககிட்ட எவ்வளவு விஷயம் சொன்னேன், ஆனா ஒரு சின்ன பொற்காசாச்சும் நீங்க எனக்கு கொடுத்தீங்களா அப்படின்னு அந்த பார்வை இல்லாதவர் கேட்டாரு. அரசர் சிரிச்சுக்கிட்டே, ஓ, இத வச்சுதான் சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை நிறைய பொற்காசுகளை எடுத்து அந்த பார்வை இல்லாதவருக்கு கொடுத்தாரு. அதோட அந்த பார்வை இல்லாதவரை தன்னோட ஆலோசகராவும் அரசர் நியமிச்சாரு. பார்வை இல்லாதவரும் சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டாரு. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோம்னா, நம்ம மத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களோட பழகுறது ரொம்ப எளிதா இருக்கும். ஆனா ஒருத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம நிகழ்காலத்துல இருக்கணும். இப்படி நிகழ்காலத்துல நம்மளோட மனசை வச்சுக்கிறதுக்கு ஓஷோ ஒரு எளிய தியான முறையை சொல்லி கொடுக்கிறாரு. அது என்னன்னா, நம்ம மூச்சு உள்ள இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் இந்த ரெண்டு இதுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சின்ன இடைவெளியை நம்ம கவனிக்கணும். அந்த இடைவெளியை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா நம்மளோட மனசு வேற எண்ணங்கள்ல போகும். அப்படி நம்மளோட கவனம் சிதறும் போது திரும்பவும் நம்மளோட மூச்சுக்கு நம்மளோட கவனத்தை கொண்டு வரணும். இந்த மாதிரி நம்ம பயிற்சி செய்ய செய்ய நம்மளோட கவனமும் நிகழ்காலத்திலேயே தான் இருக்கும். இப்படி நம்மளோட மனசை நிகழ்காலத்திலேயே வச்சுக்கும் போது நம்மளாலையும் மத்தவங்களோட சின்ன சின்ன அசைவுகளை கூட தெளிவா கவனிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க முடியும். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.